ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? இனியா வந்து எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லிகிட்டு இருக்காங்க, என்னைய அவங்க டிவியில் பார்த்துட்டு தானே வந்து என்னைய பொண்ணு கேட்டாங்கன்னு சொன்னீங்க, ஆனால் அது பொய், எல்லாமே பொய் அப்படின்னு வந்து இனியா சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மாவோட ஹோட்டல் மேலே சுதாகர் அங்கிளுக்கு ஒரு கண், அதை எப்படியாச்சும் அடையணும்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்லி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு போனதாக போனதாகவும் இப்படி ஒரு பையனை வச்சுக்கிட்டு யாரும் பொண்ணு தரமாட்டாங்கன்னு சொல்லியும் ஏமாற்றி நம்மளைய வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் அங்கிளே அவரோட வாயால் அன்னைக்கு சொல்லிகிட்டு இருந்ததை நானே என் காதால் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்ருக்காங்க இனியா. செழியன் சொல்லிகிட்டு இருக்காங்க, அன்னையிலேருந்தே அம்மா அவரை பற்றி சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க, ஹோட்டல் விஷயத்தில் என்னைய வந்து ஏமாத்துறாரு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாம தான் அதை நம்பலை, நம்ம நம்பியிருக்கணும் அப்படின்னு சொல்லி, அப்படி நம்பியிருந்தால் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டும் போயிருக்காதுன்னு சொல்லி செழியன் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பாக்கியா ரொம்ப அழுதுகிட்டு, ரெஸ்டாரண்ட்டு ரெ ரெண்டு போனால் என்ன என்ன நான் அதுக்கு மேலே எத்தனையோ நான் ரெஸ்டாரண்ட் உருவாக்குவேன், அதெல்லாம் விடுங்க, இப்போ நம்ம இனியாவோட வாழ்க்கையே இப்படி போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க பாக்கியா. அப்போவே நான் சொன்னனே, இப்போயே கல்யாணம் ஏற்பாடு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி படித்து படித்து சொன்னனே, நீங்கள் என்னை கேட்டீங்களா? நான் என்னமோ இனியாவுக்கு எதிரி மாதிரி என்னைய நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா திட்டிகிட்டு இருக்காங்க. நான் இனியா வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி எல்லாரும் என்னைய பேசுனீங்களே, இப்போ யார் கெடுத்தது இனியா வாழ்க்கையை அப்படின்னு சொல்லி பாக்கியா ரொம்பவுமே ஆவேசமாக கோவப்பட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு கோபி சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் நான் தான் காரணம் அப்படின்னு வந்து கோபி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதுக்கு அவள் ஒழுங்காக இருந்திருக்கணும், அந்த ஆகாஷோட பழக போய் தானே நாம் அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, பார்த்து பேசுங்க அத்தை, ஏற்கனவே ஒரு மன வருத்தத்தில் இருக்கிறவங்ககிட்ட போய் இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. செய்கிற தப்பையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இப்போ இவன் மேலேயே பழிய போடுறீங்களா? எமோஷ்னல் பிளாக் பண்ணி தானே இவளை வந்து பிளாக்மெயில் பண்ணி தானே இவளை வந்து நீங்கள் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிங்க, அப்படி எப்படி உங்களால் மட்டும் இப்படியெல்லாம் பேச முடியுது? அன்னைக்கே இந்த கல்யாணத்தை அந்த சுதாகரோட சுயரூபத்தை தெரிஞ்சு நான் இந்த கல்யாணத்தை நடக்க விட்டுருக்க கூடாது, அன்னைக்கே நிப்பாட்டி இருக்கணும். அப்படி இனியாவுக்கு நீங்கள் கெடுதல் நினைக்க மாட்டேங்கன்னு சொல்லி நான் சின்னதாக உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருந்தேன், அதான் இப்போ என் நான் செஞ்ச பெரிய தப்பு, முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி பாக்கியா அவளவா அவளாக அவளை திட்டிக்கிறான். அப்புறமா பாக்கியாவும் கோபியும் நிதிஷோட வீட்டுக்கு போகிறாங்க. கோபி வந்து சுதாகர்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, ஒவ்வொரு விஷயமும் எனக்கு தெரிய வரும்போது நான் பதறி போய் நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன், அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? அதெல்லாம் சரியாயிரும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, அதை நம்பி தானே நான் போனேன் அப்படின்னு சொல்லி கோபி சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதுக்கு சுதாகரோட ஒய்ஃப் சொல்கிறாங்க, என்ன இவ்வளோ சவுண்டாக பேசுகிறீங்க, பொறுமையாக பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா இருந்துட்டு சொல்கிறாங்க, என்ன பொறுமையாக பேசணுமா, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்திருந்தால் நீங்கள் பொறுமையாக பேசிட்டு தான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்கு சுதாகர் சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ நிதிஷ் வந்து ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டேன், அதனால போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இப்போ என்ன செய்கிறீங்க அதுக்கு, இப்போ இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு சொல்லி சுதாகர் வந்து கேட்டுட்ருக்காங்க. சுதாகர் சுதாகர் சொல்கிறாங்க, ஆமாம் நிதிஷ் இப்போ ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டேன், அதனால போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, பணக்கார பசங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பாங்க, அதுக்கு என்ன இப்போ நீங்கள் அதை வந்து பெருசாக எடுத்து இவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னடான்னா நடந்ததவே திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சுதாகர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சுதாகரோட ஒய்ஃப் சொல்கிறாங்க, இதுக்கு தாங்க நான் அன்னைக்கே சொன்னேன், நம்மளோட தகுதிக்கு உள்ளவங்களை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிட்டீங்க அப்படின்னு வந்து சுதாகரோட ஒய்ஃப் சொல்கிறாங்க. சுதாகரோட ஒய்ஃப் சொல்கிறாங்க, லோ கிளாஸில் இதுக்கு தாங்க பொண்ணு எடுக்கக்கூடாதுன்னு நான் அன்னைக்கே சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, என்னது லோ கிளாஸா, ஹை கிளாஸாக இருக்கிறத பொறுக்கித்தனம் பண்ணிவிட்டு ஹை கிளாஸாக இருக்கிறத விட கௌரவமாக நல்லா ஒழுக்கமாக வந்து லோ கிளாஸாக இருந்துட்டு போகிறதே பெட்ரு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் இங்கே எதுக்கு வந்தீங்க அதை மட்டும் சொல்லிவிட்டு இப்போ கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு குற்ற உணர்ச்சியே இல்லையா, இப்படி ப இப்பேற்பட்ட பையனை பெற்று வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க பாக்கியா. சுதாகர் சொல்கிறாங்க, அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இதெல்லாம் மாறிடும்னு சொல்லி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னு வந்து சுதாகர் சொல்கிறாங்க. அதுக்கு கோபி சொல்கிறாங்க, ஒரு பெரிய மனுஷன் சொல்கிற பதிலாக இது, உன் பொறுக்கி பையனை பெற்று வச்சுட்டு என் பொண்ணு அவளை வந்து அவனை வந்து திருத்துவான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கோபி பேசிகிட்டு இருக்காங்க. உன் பையன் கொடுமைப்படுத்துவேன், கேடுகட்ட வேலையெல்லாம் செய்வான், அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு உன் பையனை திருத்துறதுக்கா நான் இனியாவை பெற்று வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. உடனே சுதாகரோட ஒய்ஃப் சொல்கிறாங்க, நீங்கள் என்னமோ நல்ல பொண்ணை பெற்று வச்சுருக்கிற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா, என் பொண்ணு நல்ல பொண்ணு தான் அப்படிங்கிறன்னு கோவமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல பொண்ணாக இருக்காங்களாட்டி தான் அந்த ஆகாஷோட ஊர் சுற்றிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி சுதாகரோட ஒய்ஃப் சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் வாயை மூடுங்க, இன்னொரு வார்த்தை என் பொண்ணை பற்றி தப்பாக பேசுனீங்க நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. உன் வீட்டில் வேலை செய்கிறவனோட பையனை வந்து உன் பொண்ணு லவ் பண்ணால் என்கிட்ட அவள் ஓடி போயிடுவான்னு நினச்சி அவளை எங்கே கெட்ட நேரம் நாங்கள் அந்த நேரம் பார்த்து பொண்ணு தேடிட்டு இருந்தோம், அதை அவளை வந்து எங்கள் தலையில் கட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க சுதாகரோட ஒய்ஃபு. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, இனிமேல் இனியாவை பற்றி நீங்கள் தப்பாக பேசுனீங்க உங்கள் நாக்கு அழுகி போடும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சுதாகர் சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் சாபம் விட்டதை விட்டதெல்லாம் போதும், உங்கள் சாபம் வந்து எங்களை ஒன்றும் பண்ணாது, நீங்கள் முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறது சொல்கிறாங்க, பாதிக்கப்பட்டது நாங்கள், எங்கள் பொண்ணு, நாங்கள் உங்களை சும்மாவே விடமாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சுதாகர் சொல்கிறாங்க, அதான் பண்ணுறதை பண்ணுங்க சொல்லிட்டோம்ல, இப்போ இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க, முதல்ல இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் சொல்கிறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்ஸ்.